Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் recipe
Steam cooked Nendran banana.
Nendran பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். வேக வைக்கிறதுக்கு நல்லா பழுத்ததாக இருக்கணும். தோல் இப்படி கருப்பாக போனாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதை தோலோடு தான் வேக வைக்க போகிறோம்.
Nendran பழம் பிபியை கண்ட்ரோல் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
இப்படி கட் பண்ணிக்குவோம். உள்ள நல்லா பழுத்திருக்கு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைப்போம். நேந்திரம் பழத்தில் சத்துக்கள் நிறையா இருக்குது. கேரளாவில் இது ஸ்பெஷல், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் ரெண்டு பீஸ் சாப்பிட்டாலும் போதும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ரொட்டி, இட்லி, தோசை, கூழ் இப்படியே கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கு ஒரு மாற்றமாக கொடுத்தா தான் அவங்களுக்கு டேஸ்ட்டு டிஃபர் ஆகிறப்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு ஐட்டம் மட்டுமே கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கேரளா டிஷ்ஷாக இருந்தாலும் நல்ல விஷயம், எங்கே இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். பழங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பழம் வெந்து தோல் தனியாக பழம் தனியாக ஆயிடுச்சு.
Steam cooked Nendran banana ready ஆயிருச்சு.
இது குழந்தைகளுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். இனிப்பு சுவை இருக்கிறதுனால வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் வித்தியாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.